SUCCESS MEDIA நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராகவசினி. நீங்க எப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது அறுபடை முருகன் கோயில். மதுரையில அமைச்சிருக்க அறுபடை முருகன் கோயில். வாங்க நம்மளும் முருகன் போய் அருள் பெறுவோம்.
பண்ணி கொடுங்க. Stand mic.
மருதமலை ஆண்டவன் என்பார், சென்னிமலை சுவாமி என்பார்.
இந்த சாமியை பாருப்பா. கீழே பார்த்து போ.
சண்முகா உன் பாதம் தெரியுது சண்முகா, திருத்தணி வீட்டுக்குள்ள ஒரு தீபம் தெரியுது சண்முகா, தீபம் தெரியுது சண்முகா, உன் பாதம் தெரியுது சண்முகா. அரோகர கோசத்துல உன் முகம் சிரிக்குமே சண்முகா, முகம் சிரிக்கும். இருக்கும். ஏன்னா இந்த பாடல்கள் எல்லாமே அன்றைய காலத்துல அவ்வளவு ஒரு சிறப்பு. இந்த பாடல்கள் ஒலிக்காத இடங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பாடின பாடல்கள் எல்லா பாடல்களுமே உங்க எல்லாருக்குமே பிடிச்ச பாடல்கள் தான்.
கும்பிடுப்பா, சாமியை கும்பிடு.
குழந்தைகளை கையில பிடிச்சுக்கோங்க. வீரவேல் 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 வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் வீரவேல் வெற்றிவேல். கந்தா சரணம், கடம்பா சரணம்.
இந்த அற்புதமான வாய்ப்பை நல்கிய முருக பக்தர்கள்.
எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா, மொத்த மனசுல மொத்த நினப்புல கூடி இருக்கிற சண்முகா, அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா. மருதமல சத்தியமா அறுபடையும் சண்முகா, அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறைய. அரழுத்துமே சரணம், அரழுத்துமே சரணம், அருமுகனே சரணம். செவ்வடி வேளா அரழுத்துமே சரணம், அரழுத்துமே சரணம், அருமுகனே சரணம். மருதமல சத்தியமாவோ அறுபடையும் சண்முகா, அறுபடையும்.
வந்து பழனிமலை மீதில் நிற்கும் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரத்தம்மை வென்ற வடிவேலன்.
தெய்வமாக வந்து பழனி மலை மீதில் நிற்கும் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதமென்னுமோ தமிழ் பாடி நண்பர் வாழவே கருணை செய்தருபர குருவா முயற்சீலன் அவன் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன். யாவும் வெல்வேன். குழந்தையாக குமரனாக கோபநாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு ஒரு மாயாவினைகள் யாவும் வெல்வேன். திகழ்ந்தருளும் கந்தனை கும்பிட்டந்தன் பிணிகள் நீங்கி மகிழ்வேன். உள்ள குமுறல் ஓய்ந்தே நல்ல வழி செல்வேன். இந்த குவலயத்திலோ கலியுக பெற பரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனை கும்பிட்டந்தன் பிணிகள் நீங்கி மகிழ்வேன். உள்ள குமுறல் ஓய்
இருப்பா தட்ட.
நீலமயில் மீதில் இந்த நீர்நிலம் தனில் அன்பு செய்திடும் அடையராவரும் காத்து நிற்போன் நித்த ஜோதி வடிவமாம் பிரகா.
அறுபடையும் சண்முகா, அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா. அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு முருகனுக்கு.
முருகனுக்கு அரோகரா, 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 கந்தனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. அரோ.
கையெடு, கையை விடுப்பா.
காக்க மாதை.
அண்ணா, ஒரு ஒரு நிமிஷம். அன்புக்குரிய இந்த நிகழ்ச்சி கடந்த நாலு நாளா நடந்தது. எங்கேயுமே தள்ளுமுள்ளு கிடையாது, எங்கேயுமே ஆரவாரம் கிடையாது. மிக அற்புதமாக எல்லோரும் தரிசிப்பது.
எல்லாம் உன்மேலே வைத்தேன் என்னளவும்.